இரு மாநில எல்லையில் மழையின் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல், அணிவகுத்து நிற்கும் வாகனங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இரு மாநில எல்லையான ஜூஜுவாடி பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சிப்காட் பகுதியில் மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் இந்த நிலையில் போக்குவரத்து நெரிசல் இருபுறமும் அதுமட்டுமின்றி இன்று தொடர் மழையின் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூஜுவாடி பகுதியிலிருந்து இரு மாநில எல்லையான அத்திப்பள்ளி சுங்கசாவடியை கடந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள், பேருந்தில் பயணிக்கும் பயணிகள் உள்ளிட்ட நபர்கள் கடும் அவதி. இந்த நிலையில் பெங்களூரிலிருந்து ஓசூர் செல்லும் சாலை கூட மழையின் காரணமாக சுமார் 4 கிலோமீட்டர் முதல் 5 கிலோமீட்டர் வரை தொலைவிற்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் அணிவகுத்து நிற்கின்றன. இதனை சீர் செய்யும் பணியில் சிப்காட் காவல்துறையினர் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்து வருகின்றனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.